அக்கா, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஆடம்பர செலவு பண்ணி அந்த பையனோட வாழ்க்கையே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அந்த பையனோட வாழ்க்கை மட்டும் இல்லை, கொஞ்சம் வந்து நம்ம வெளியில் அந்த உலகத்தை பார்த்தோம் அப்படின்னா அவங்கவுங்களே தலையில் கொல்லிக்கட்டை எடுத்து சொருவிக்கிறாங்க. அந்த அளவுக்கு கெட்டு போகிறாங்க. இந்த ஃபோட்டோ ஷூட் ஒன்று அப்படி கல்யாணத்துக்கு பண்ணுறது, அப்புறம் சாப்பாடு, அப்புறம் அலங்காரம், அப்புறம் பொண்ணுக்கு பண்ணுற அலங்காரம், மணமேடை அலங்காரம், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் கல்யாணம் நடக்கும்போது இப்படி இருந்ததா, அல்லது ஸ்ரீஹரி விஷ்ணுவுக்கும் மகாலட்சுமிக்கும் கல்யாணம் நடக்கும்போது இப்படி இருந்ததான்னு கூட எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு வந்து பணத்தை அப்படியே அள்ளி இறைச்சி பணத்தை பணத்திலேயே மேடை கட்டுறாங்க. அந்த அளவுக்கு வந்து தோரணங்களும் அலங்காரமும் சாப்பாடு வந்து சாப்பிட்ற ஐட்டம், இது சாப்பிட்றதுக்கு தானே, வயிற்றுக்கு தானே, அதுக்கு இத்தனையா ஒரு ஒரு வாய் ஒவ்வொன்று சாப்பிடணுமா, அந்த அளவுக்கு வைக்கிறாங்க. ஆனால் அத்தனை வேஸ்ட்டாக போகுது. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொன்றும் ஆடம்பரத்துக்காக மட்டுமே பண்ணுறாங்கன்னு சொல்லி நினைக்கும் போது ரொம்ப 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 எனக்கு வருத்தமாக இருக்குது. அதனால தான் நான் அந்த பதிவு போட்டேன். இந்த ஃபோட்டோ ஷூட்டு அப்படின்னு ஒன்று பண்ணுறாங்க. அது எதுக்காக பண்ணுறாங்க? நாம் ஒன்றும் ஆயிரம் வருஷம் வாழ போகிறதில்ல. புருஷனும் பொண்டாட்டியும் சிரிச்சிக்கிட்டு சிரிச்சிக்கிட்டு போஸ் கொடுத்துட்டா மட்டும் கடைசி வரைக்கும் நீங்கள் சிரிச்சுக்கிட்டே இருந்துருவீங்களா? என்ன என்ன காரணத்துக்காக ஆயிரம் வருஷம் வாழ்கிறவங்க கூட இப்படி ஃபோட்டோ எடுக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு அப்படியே. ஆனால் வந்து ரெண்டு ரெண்டு காப்பி போடுறீங்க. ரெண்டு காப்பி எதுக்கு? யாருமே உங்களை தவிர பொண்ணோ மாப்பிள்ளையோ நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையை நீங்கள் மட்டும்தான் ரசிக்க முடியும். அம்மா இருக்கிற வரைக்கும் ரசிப்பாங்க. எத்தனை நாளைக்கு அவங்க இருந்துருவாங்க? அவங்களுக்குன்னு அதுக்கப்புறம் பிள்ளைங்களாம் இருப்பாங்க. யாருமே ரெண்டு ரெண்டு காப்பி தயவு செஞ்சு போட வேண்டாம். ஒவ்வொரு காப்பி போட்டு எடுங்க போதும். அதை எத்தனை பேர் பார்த்துருவாங்கன்னு நினைக்கிறீங்க? ரொம்பலாம் இப்போ ரசிக்கிறது இல்லைங்க. ரசிக்கிறதுக்கெல்லாம் இன்றைக்கி டிவிலேயோ வெளியில் வந்தீங்கன்னா ரசிக்கிறதுக்கு ஏகத்துக்கு இருக்குது. நீங்கள் வீணாக பணம் செலவு பண்ணி எங்களையும் பாருங்கள் எங்களையும் பாருங்கன்னு ஒரு வீட்டுக்கு போனால் அந்த போ கொண்டுட்டு வந்து போடுறாங்க பாருங்கள். நிஜமாவே முடியலைங்க. ஒரு மணி நேரம்லாம் செலவு பண்ணி அவங்க வீட்டில் ஓடுற டிவியில் அந்த கல்யாண காட்சிகள்லாம் பார்க்க முடியல. நிஜமாவே என்னால் முடியல. அதை தான் சொல்கிறேன். அப்படியே நெளிச்சு அப்படியே எப்படா எந்திரிச்சு போவோங்கிற அளவுக்கு தான் ஆகி போயிருதா தவிர ரசிக்கிற மாதிரி நிச்சயமாக இல்லை. உங்கள் ஃபோட்டோ ஷூட் எதுவுமே ரசிக்கிற மாதிரி இல்லை. அதை விட இன்றைக்கி எவ்வளவோ சினிமாக்கள் எவ்வளவோ வந்துருச்சு. அதை விட போய் சினிமா பார்த்தா கூட நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாத்துக்குமே தோணுது. நீங்களாக உங்களை பெருசாக நினச்சிட்டு நினச்சிட்டு ஒவ்வொன்றும் பண்ணிக்கிறீங்க. நிச்சயமாக யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா இந்த டிவியில் வந்து இந்த கல்யாண கேசட்டை ஓட விட்டு இந்த ஃபோட்டோ ஷூட்லாம் ஓட விட்டு தயவு செஞ்சு வச்சு பார்க்க வைக்காதீங்க. ஏன்னா அதை விட எளவுக்கு போன மாதிரி இருந்தது எனக்கு. எளவுக்கே நான் போனோமா அப்படின்னு உட்காந்துட்டு இருந்தேன். வேறு வழியே இல்லை. பாதியில் எந்திரிச்சு போனேன். அநாகரிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா? நீங்கள் நினைக்கிற மாதிரி யாரும் ரசிக்கிறது இல்லைங்க. ரசிக்கிற மாதிரி முதல்ல உங்கள் உடம்பும் இல்லை.